வணக்கம், நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றில் நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம். வானம்பாடி இனிமையாக பாடும் இயல்புடைய பறவை. வானம்பாடி பறவை மழைக்காக ஏங்கி பாடும் அப்படின்றதும் அவ்வாறு பாடினால் மழை வரும் என்பதும் இலக்கியங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. வானம்பாடி பறவை மழைக்கு ஏங்கி பாடுவது போல நானும் உன்னுடைய கொடைக்காக ஏங்கி பாடுகிறேன் அப்படின்னு பேரிச்சாத்தனார் என்ற புலவர் பாடுவதாக இப்பாடல் அமைகின்றது. பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் என்ற அரசன் பரிசில் வழங்காமல் காலம் தாழ்த்தியதால் வடம வண்ணக்கன் பேரிச்சாத்தனார் என்ற புலவர் அவனது முன்னோர் பெருமை உரைத்து இவ்வாறு பரிசில் வழங்காமல் காலம் தாழ்த்துவது தவறு என உணர்த்தி இதனால் உனக்கு ஏதும் தீங்கு வராமல் இருக்கும் என்று வாழ்த்தி பாடுவதாக இப்பாடல் அமைகின்றது. அதாவது ஒரு அரசன் கிட்ட பரிசில் வேண்டி போயிருக்கிறாரு ஒரு புலவர். ஆனா அந்த அரசன் என்ன பண்றாங்க, பரிசுல உடனே கொடுக்காம காலத்தை தாழ்த்திட்டே இருக்காங்க. இவர் அவருடைய முன்னோருடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்லி இந்த மாதிரி காலம் தாழ்த்துவது ரொம்ப தவறு அப்படின்றத எடுத்து சொல்லி இதனால உனக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்த்துவதாக இந்த பாடல் அமைகின்றது. இந்த பாடலை பாடியவர் வடம வண்ணக்கன் பேரிச்சாத்தனார். பாடப்பட்டோன் பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன். திணைப்பாடான் துறை பரிசில் கடாநிலை. இப்போ பாடலை பார்க்கலாம். அதாவது அருவி தாழ்ந்த பெருவரை போல ஆரமுடு பொலிந்த மார்பின் தண்டா. அதாவது மன்னனை என்ன சொல்றாங்க, நன்மாறன் அப்படின்னு சொல்றாரு. மாறன் என்பது பாண்டியர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள்ல ஒன்று. அதாவது அருவி இறங்கும் மலை போல முத்தாரத்துடன் கூடிய அகன்ற மார்பினை உடையவன் இந்த பாண்டிய அரசன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மலையில் இருந்து அருவி விழுவுறது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு, அப்படியே முத்து மாலை தொடுத்த மாதிரி நீண்ட ஒரு முத்து மாலையை அணிந்த மன்னன் தான் இந்த பாண்டிய மன்னன். அகன்ற மார்பினை உடையவன், மலை போன்ற அகன்ற மார்பினை உடையவன் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் சான்ற கற்பின் சேயிழை மடவோள் பயந்த மணி மருள் அல்வாய் கிண்கிணி புதல்வர் பொலிக என்று ஏத்தி. அதாவது அவருடைய குடும்பத்தை பிள்ளைகளை பத்தி சொல்றாரு. அம்மார்பின் கண் வேட்கை தணியாத கடவுட்தன்மையுடைய சேயிழை அணிந்த உன் மனைவி புதல்வரை பெற்றாள்.
அப்புதல்வர் கிண்கிணி அணிந்த கால்களை உடையவர்கள். அப்புதல்வர் பொலிவு பெறுவார்களாக என வாழ்த்தினேன். என்ன சொல்றாரு? அந்த மார்பின் மீது விருப்பம் கொண்ட அந்த பாண்டிமாதேவி என்ன பண்றாங்க? அவங்களுடைய புதல்வர்கள் எப்படி இருக்காங்க? கிண்கிணி அப்படின்றது காலில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகலன். அந்த அணிகலன்களை அணிந்த புதல்வர் புதல்வர்களை உன்னுடைய பாண்டிமாதேவி பெற்றிருக்காங்க. உன்னுடைய புதல்வர்கள்லாம் எப்படி சிறப்பு பெறணும் அப்படின்னு வாழ்த்துறாரு. தின்தீர் அண்ணல் நிற்பாராட்டி காதல் பெறாமையின் கனவினும் அரற்றும் என் காமர் நெஞ்சம் ஏமாந்து உவப்ப. மன்னனே, தின்தீர் அண்ணலாகிய உன்னை இப்படி பாராட்டுகிறேன். அதாவது அதாவது நீ நல்லா இருக்கணும், உன்னுடைய குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பாராட்டுறேன். உன்மேல் எனக்குள்ள காதல் பெரிதென்பதால் இப்படி உன்னை பாராட்டி கனவிலும் அரற்றிக் கொண்டிருக்கிறேன். அதாவது நான் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பானது மிகவும் பெரியது, அதனால கனவிலும் உன்னை பற்றியே நான் புகழ்ந்து பாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என் நெஞ்சம் காமர் நெஞ்சம், உன்மேல் ஆசை கொண்ட நெஞ்சம். இந்த நெஞ்சம் நிறைவு பெற்று மகிழ வேண்டும். உன் மீது அன்பு கொண்ட என்னுடைய நெஞ்சமானது என்ன ஆகணும்? நிறைவு பெறணும், மனம் மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்றாரு. ஆலமர் கடவுள் அண்ணனின் செல்வம் வேல்கெழு குருசில் கண்டேன். அதாவது ஆலமர் செல்வனாகிய சிவபெருமான் போல பெருமித, அதாவது நிறைய செல்வம் படைத்தவனாக நீ இருப்பதை பார்க்கிறேன். அதாவது உன்னிடம் செல்வம் நிறைய இருக்கு. ஆதலின் விடுத்தனன் வாழ்க நின் கண்ணி தொடுத்த தன் தமிழ் வரைப்பகம் கொண்டியாக. அதாவது நின் கண்ணி வேப்பம்பூ மாலை வாழ்க. அதாவது பாண்டியர்கள் அணியக்கூடிய மாலை வந்து வேப்பம்பூ மாலை, அந்த மாலை வாழ்க. தமிழ்நாடு முழுவதையும் நடுங்கும்படி செய்து அதனை கொண்டியாக பெறும் திறமை உன்னிடம் உள்ளது. அதாவது எல்லார்கிட்ட இருந்தும் வரியை பெற்று நிறைந்த செல்வத்தோடு நீ இருக்கின்றாய் அப்படின்னு சொல்றாரு. பணிந்து கூட்டுண்ணும் மணிப்பெருங் கடுந்திரள் நின்னோர் அண்ணன் நின் புதல்வர் என்றும். அதாவது உன்னை போலவே உன்னுடைய புதல்வர்களும் திறம் பெற்றவர்களாக விளங்குகின்றனர். எல்லாரும் வீரத்திலும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள், செல்வத்திலும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஒன்னார் வாட அருங்கலம் தந்து நும் பொன்னுடை நெடுநகர் நிறைய வைத்தென் முன்னோர் போல்க இவர் பெருங்கண்ணோட்டம். அதாவது பகைவர்களை வாடும்படி செய்து அவர்களது அரும்பெரும் செல்வ வளங்களை உன்னுடைய பொன் நகருக்கு கொண்டு வந்து வைத்திருக்கும் உன்னுடைய முன்னோர் போல நீயும் விளங்குகின்றாய். அதாவது பகைவர்கள் எல்லாரையும் நடுங்கும்படி செய்து அவங்களுடைய செல்வங்களை எல்லாமே தன்னாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க உன்னுடைய முன்னோர்கள். அவர்களை போலவே உன்னை கண்டும் பகைவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய செல்வ வளத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வளத்தோட நீ இருக்கிற அப்படின்றத சொல்றாரு. யாண்டும் நாளும் பெருகி ஈண்டு திரை பெருங்கடல் நீரினும் அக்கடல் மணலினும் நீண்டு உயர் வானத்து உறையினும் நன்றும்.
அதாவது அவர்களின் கண்ணோட்டம் போல நீயும் கண்ணோட்டம் நாளும் பெருக்கெடுத்து ஓடுபவனாக இருக்க வேண்டும். உன்னுடைய முன்னோர் போல நீனும் வளம் பெற்றவனாக இருக்க வேண்டும். அதாவது எப்படி இருக்கணும் அப்படின்னா, பெருங்கடல் நீரை காட்டிலும், பெருங்கடல்ல இருக்கக்கூடிய நீரை காட்டிலும், அதன் கடற்கரை மணலை காட்டிலும், கடல் மணலை காட்டிலும் நீண்ட காலம் நீ வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய மனைவி மக்கள் எல்லாரும் எப்படி வந்து சிறப்பாக வாழ வேண்டும் அப்படி சொல்றாரு. அதாவது இவர் பெறும் புதல்வர் காண்தொறும் நீயும் புகன்ற செல்வமொடு புகழ் இனிது விளங்கி நீடு வாழிய நெடுந்தகை. யானும் கேழில் சேய் நாட்டின் எந்நாளும் துளி நசை புள்ளி நின் அழிநசைக்கு இரங்கி நின் அடிநிழல் பழகிய வடியுரை கடுமான் மாற மறவா நிதிமே. அதாவது துளி நசை புலந்த ஒரு சின்ன மழை துளிக்காக ஏங்கி விரும்பி பாடுகின்ற அந்த வானம்பாடி பறவை இருக்குது இல்லைங்களா, அந்த வானம்பாடி பறவை போல நாம் உன்னை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நாட்டில் வாழ்ந்தாலும் அந்த வானம்பாடி பறவை எப்படா மழை துளி விழுன்னு காத்துட்டே இருக்கிற மாதிரி, அந்த மழைக்காக ஏங்குற மாதிரி நானும் உன்னுடைய கொடைக்காக ஏங்கி கொண்டே உன் தாழ் நிழலில் வாழ வேண்டும். உன்னை பார்த்துட்டு உன்னுடைய எப்போ உன்னுடைய கொடை எனக்கு கிடைக்கும்னு நானும் ஏங்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. விரைந்து செல்லும் குதிரையை கொண்ட மாறனே, வேகமாக செல்லக்கூடிய குதிரையை உடைய அரசனே, என்னை மறந்து விடாதே அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடல் வழியாக பாண்டிய மரபின் பெருமையை உணர்த்தி அம்மரபில் வந்தவர்கள் இவ்வாறு பரிசில் வழங்காமல் காலம் தாழ்த்துவது முறையா அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வாறு பரிசில் வழங்காமல் காலம் தாழ்த்தினால் அவனது குடும்பத்துக்கு ஏதும் தீங்கு நேருமோ என அஞ்சி அவன் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறார். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.